பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா? பிரதர், என்னுடைய அலுவலகத்திலே நான் வேலை பார்க்கும் ஸ்தலத்திலே எனக்கு ஒரு சமாதானம் இல்லை, என் குடும்பத்துல என் குடும்பத்திலையும் எனக்கு ஒரு சமாதானம் இல்லை, எங்கு போனாலும் நான் ஒரு சமாதானத்தை இழந்திருக்கிறேன் என்று நீங்க சொல்லுகிறீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நூத்தி அறுபத்தி ஐந்தாம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி ஐந்து விதமாய் சொல்கிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடர் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அன்பானவர்களே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை நான் இழந்திருக்கிறேன், என்னுடைய வேலை ஸ்தலத்திலே நான் சமாதானத்தை இழந்திருக்கிறேன், நான் ஒருவரை அதிகமாய் நேசித்தேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையிலே நான் சமாதானத்தை இழந்திருக்கிறேன் என்று ஒருவேளை நீங்க கலந்து தவிக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு ஒரு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் என்பதே கிடையாது என்று சொல்லப்படுகிறது. ஒரு சில காலத்துக்கு முன்பதாக எண்ணத்துல சொன்ன ஒரு புதுமண தம்பதியர் சொன்னாங்க, பிரதர், நாங்க திருமணத்துக்கு முன்பதாக ஒருவரை ஒருவர் ரொம்ப அதிகமாய் நேசித்தோம், ஆனால் இப்போது சில காலம் கடந்த பிறகு எங்களுக்குள்ளே ஒரு சமாதானம் இல்லை, எங்களுக்குள்ளே ஒரு ஒருமனம் இல்லை, நாங்கள் சமாதானத்தை இழந்திருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் திருமணத்திற்கு முன்பதாக ஒருவரை ஒருவர் அதிகமாய் நேசித்தோம், ஆனால் இப்போது அந்த சமாதானத்தை இழந்து நிற்கிறோம் என்று அந்த புதுமண தம்பதியின் இடத்துல சொன்னார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஒருவரை ஒருவர் அதிகமாய் நேசிக்கலாம், ஆனால் அந்த சமாதானம் நிலையானதா இருக்காது. ஆனா ஆண்டவருடைய வேதத்தை நீங்கள் நேசிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க நிறைய பேர் ஒருவரை ஒருவர் நேசிப்பாங்க, அந்த அன்பு அவங்களுக்கு ரொம்ப விலைமதிக்க முடியாதா இருக்கும். ஆனா ஒரு சில காலங்கள் கடந்ததுக்கு பிறகு அந்த சமாதானம் இருக்காது. அந்த ஆண்டவருடைய வேதத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நேசித்து வாழும்போது, ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் ஒவ்வொரு நாள் ருசி பார்க்கும் போது ஒரு தேவ சமாதானம் உங்களுக்குள்ள எப்போதும் இருக்கும். ஆகையால நீங்கள் வேதத்தை நேசிங்கள், தேவ சமாதானத்துக்குள்ளாய் நீங்கள் கடந்து போங்கள். உங்கள் குடும்பத்திலையும் சரி, நீங்கள் வேலை பார்க்கிற ஸ்தலத்திலும் சரி, நீங்க எந்த இடத்துலையும் இருந்தாலும் ஒரு தேவ சமாதானம் உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதன் மூலியமாய் அநேக அநேக பேர் பயன்பெறட்டும். Thank you. God bless you.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Evangelist Amirtham Ebenezer, Miracle Faith Ministries, F M M Media, Madipakkam, Chennai தொண்ணூற்றி ஒன்று. எங்களுடைய தொலைபேசி எண் nine double eight double four double four two seven four, nine double eight double four double four two nine four. Thank you. God bless you.